கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் தேன் மருத்துவத்தன்மை சுவை அதிகம் கொண்டதால் உலகத்தரத்தில் முதல் இடம் பிடித்துள்ளது. இந்த தேனுக்கு மோடி அரசு புவிசார் குறியீடு கொடுத்துள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாள்தோறும் பத்து லட்சம் கிலோ தேன் விவசாயம் நடைபெற்று வருகின்றது.
இப்பொழுது கேரளாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற தேன் அந்த கேரள அரசாங்கமானது கூட்டுறவு சங்கங்கள் மூலமும் தனியார் நிறுவனங்கள் மூலமும் கேரளாவிலே கொள்முதல் செய்கிறார்கள். ஆனால் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட மார்த்தாண்டத்தில் இந்த சுற்று வட்டார பகுதிகள் விவசாயிகள் கொள்முதல் அந்த உற்பத்தி செய்கின்ற தேன் வந்து மார்த்தாண்டம் கூட்டுறவு சங்கத்தில் மட்டுமே இந்த சேகரிக்கப்படுகிறது. அதனால் இன்றைக்கு பல டன் தேன் இன்றைக்கு உற்பத்தியாளர்கள் உற்பத்தி செய்து அதை விற்க முடியாமல் கடும் அவதிக்கும் துன்பத்திற்கும் இன்றைக்கு தேனி விவசாயிகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த குமரி மாவட்டத்தில் தேனி ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் தேனி வளர்ப்பாளர்கள் பல்வேறு ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக மார்த்தாண்டம் பகுதியிலே தேனி ஆராய்ச்சி மையம் கொண்டு வர வேண்டும். தேனி வளர்ப்பாளருக்கு மானியத்தை இனி கூட்ட வேண்டும்.
இந்த தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐம்பதாயிரம் விவசாயிகள் முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் தேனை கேரளாவில் உள்ள கூட்டுறவுத்துறை உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்கிறது. மேலும் தமிழக அரசும் ஒரு கிலோ தேன் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்தாலும் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அனைத்து தேனையும் கொள்முதல் செய்யாததால் தனியாருக்கு குறைந்த விலைக்கு கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்ய வேண்டிய அவலநிலை தேன் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ளது.
குமரி மாவட்டத்தில் தேநீர் வளர்ப்பு தொழில் என்பது மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் கார்ப்பரேட்டுகளுடைய தேன் இறக்குமதியின் காரணமாகவும் அதில் இருக்கின்ற குளறுபடி காரணமாகவும் இப்போது குடிசை தொழில் என்பது தேநீர் வளர்ப்போருடைய குடிசை தொழில் இன்று நலிந்து நலிவடைந்து அவருடைய குடும்பம் என்பது இன்று பாழ்பட்டு கொண்டிருக்கிறது. இதை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய தேன்கள் அனைத்தும் கொள்முதல் செய்ய வேண்டும். அதேபோன்று இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற இந்த டென்சிட்டி அளவு, அதனுடைய பதப்படுத்தக்கூடிய அளவுகள் முறை என்பதை தளர்த்தி குமரி மாவட்டத்தினுடைய இயற்கை வளம் பொருந்திய தேன் என்பதை அதற்கு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த தேனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாய பெருமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று விவசாய குடிமக்களாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பல ஆண்டுகளாக தேன் ஆராய்ச்சி மையம் அமைக்காத காரணத்தால் தேனீக்கள் நோய் தாக்குதல் கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் கார்ப்பரேட் தேன்கள் இறக்குமதியால் தேன் விவசாயம் அழியும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதுடன் குமரி தேன் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி மாற்றுத் தொழிலை தேடும் கசப்பான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அழியும் விளிம்பில் உள்ள அதிக மருத்துவம் குணம் கொண்ட குமரி தேன் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக கன்னியாகுமரியில் இருந்து அருள்குமார்.